பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். நாங்கள் ஹஜ்ஜுடைய காலத்தை நெருங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில் ஹஜ்ஜோடு சம்பந்தப்பட்ட சில உண்மைகளை பார்ப்பது மிக பொருத்தமாக இருக்கும் நினைக்கின்றோம். எல்லா வணக்கங்களும் நிய்யத்தை அடிப்படையாக கொண்டது. எண்ணம் மிகச் சீராக இருக்க வேண்டும் என்று அல் குர்ஆனும் சுன்னாவும் எதிர்பார்க்கிறது. அந்த வகையில் எல்லா வணக்கங்களுக்கும் இருக்கின்ற நிய்யத்தை விடவும் ஒரு படி மேல் ஹஜ்ஜோடு சம்பந்தப்பட்ட வணக்கத்துக்கான நிய்யத் இருக்க வேண்டும் என்பதனை ஹஜ்ஜுடைய வணக்கத்தை பற்றி நாங்கள் சரியாக புரிந்து கொள்கின்ற போது விளங்குகின்றது. இந்த வகையில் ஏன் அவ்வாறு ஹஜ்ஜுடைய வணக்கத்துக்கு நாட்டமும் எண்ணமும் கண்டிப்பாக கூடுதலாக இருக்க வேண்டும் என்று பார்க்கின்ற போது, உண்மையில் ஹஜ்ஜுடைய வணக்கம் என்பது இறைவனை நோக்கி சொல்கின்ற ஒரு பயணமாகும், அல்லாவை நோக்கி சொல்கின்ற ஒரு பயணமாகும். ஏனென்றால் நாங்கள் Hajj என்பதனை காபத்துல்லாவையும் அதனை சூழ இருக்கின்ற பிரதேசங்களிலும் தான் செய்கின்றோம். நாங்கள் காபத்துல்லா அல்லது பைத்துல்லா, அல்லாவுடைய வீடு, அல்லாவுடைய காபா என்று அதற்கு சொல்கின்றோம். உண்மையில் அல்லாவுடைய வீடு என்பதன் காரணமாகத்தான் அது உரிய பெருமானத்தை பெறுகின்றது. அப்படி இல்லாமல் வெறும் கட்டிடம் அல்ல, கட்டிடமும் அதனுடைய கற்களும் அல்ல உண்மையில் புனிதத்துவம் பெறுவது. அல்லாவுடைய வீடு என்பதன் காரணமாகத்தான் அது புனிதத்துவம் பெறுகிறது. எனவே நிய்யத் எவ்வாறு இருக்க வேண்டுமென்றால் அல்லாவை நோக்கி நான் செல்கின்றேன் என்றுதான் நிய்யத் இருக்க வேண்டும். நாங்கள் காபத்துல்லாவை தவாஃப் செய்கின்ற போது என்னுடைய வாழ்க்கை வாழ்க்கையை நான் அல்லாவை தவாஃப் செய்தேன், அல்லாவை சூழவே என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்து கொள்கின்றேன் என்ற கருத்தைத்தான் நாங்கள் சொல்கின்றோம். இந்த பின்னணியில் ஒரு முஸ்லீம் காபத்துல்லாவை நோக்கி செல்வது என்பது அல்லாவை நோக்கி நான் செல்கின்றேன் என்ற நிய்யத்தை வைத்துக் கொள்வது அவசியமாக அமைகின்றது. உண்மையில் அல்லாவை நோக்கி சொல்வது என்பது இரண்டு வகையானது. ஒன்று, உலகில் இருக்கும்போது நாங்கள் ஹஜ்ஜுக்கு செல்கின்ற போது அல்லாவை நோக்கி செல்கின்றோம். இரண்டாவது, மரணத்தின் போது அல்லாவை நோக்கி நாங்கள் செல்கின்றோம். மரணத்தின் போது நாங்கள் எங்களுடைய எல்லா சொத்துக்களையும் துறந்து, உறவினர்களை துறந்து, நாட்டை துறந்து, ஊரை துறந்து, எல்லாவற்றையும் துறந்து அல்லாவிடத்திலே செல்கின்றோம். எனவே அனைத்து முஸ்லீம்களுடைய எதிர்பார்ப்பும் என்னவென்றால் அல்லாவுடைய திருப்தியை பெற்றவனாக நான் அல்லாவிடத்திலே செல்ல வேண்டும் என்பதுதான் எல்லாவுடைய முஸ்லீம் எல்லா முஸ்லீம்களுடைய எதிர்பார்ப்பாகும். உண்மையிலேயே ஹஜ்ஜுக்கு செல்வது என்பது இந்த கருத்தை கொடுப்பதாகும். ஒரு முஸ்லீம் ஹஜ்ஜுக்கு செய்கின்ற போதும் செல்கின்ற போதும் அனைத்தையும் துறக்கிறான். தன்னுடைய சாதாரண உடையை கூட அவன் துறக்கிறான். சுற்றத்தையும் சுற்றத்தாரையும் வீட்டையும் தன்னுடைய ஊரையும் எல்லாவற்றையும் துறந்துதான் அங்கே செல்கின்றான். அங்கே செல்வது எங்கு என்றால் அல்லாஹ்வுடைய வீட்டை சந்திப்பதற்காக, அதாவது அல்லாஹ்வை சந்திப்பதற்காக அவன் செல்கின்றான். எனவேதான் இத்தகைய ஹஜ்ஜுக்காக தயாராதல் என்பது பற்றி சொல்கின்ற போது குர்ஆன் சூரத்துல் பக்கராவில் ஒத்தசவ்வது ஃபைன்ன ஹைர் அஸாதி தக்வா, நீங்கள் பிரயாணத்துக்கான எல்லா பொருட்களையும் தயார்படுத்துங்கள், அவற்றில் மிகவும் சிறந்தது, அவ்வாறு தயார்படுத்தும் பொருட்களில் மிகவும் சிறந்தது தக்குவா என்பதாகும் என்று அல் குர்ஆன் ஹஜ்ஜை பற்றி சொல்கின்ற வசனங்களில் சூரத்துல் பக்கராவின் நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது வசனத்தில் சொல்கின்றது. மரணத்துக்கு மரணத்தின் போதும் ஒரு முஸ்லிம் இத்தகைய தக்குவா உணர்வுடன் செல்வதற்குத்தான் விரும்புகின்றான். அந்த ஹஜ்ஜின் போதும் இந்த உண்மையைத்தான் நாங்கள் காண்கின்றோம். எனவே Hajj என்றால் காபத்துல்லாவை போய் பார்ப்பது என்பது அல்ல, மாற்றமாக காபத்துல்லாவுடைய சொந்தக்காரனை அல்லாவை சந்திப்பது என்பதுதான் அவருடைய பொருளாகும். எனவே உலகத்தை முழுக்க துறந்து ஒரு முஸ்லிம் அல்லாவை சந்திப்பதற்கு தயாராகிறான் என்பதுதான் ஹஜ்ஜுடைய உண்மையான பொருளாகும். இந்த நீயத்து தான் மிகவும் அடிப்படையான முதல் நீயத்தாக இருக்கிறது. அந்த நீயத்தின் போது தக்குவாவைத்தான் பிரதானமான விஷயமாக கொள்ள வேண்டும் என்று ஏற்கனவே நாங்கள் சொன்ன அந்த வசனம் அல் குர்ஆன் வசனம் சொல்கின்றது.